அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாங்கள் பார்க்க போறது என்ன விஷயம் என்றா, வகையிடுதல் பற்றிய ஒரு வினா. நீங்கள் இந்த திரையில பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி y is equals to x to the power x என்ற ஒரு கேள்வி வந்தா அதை எப்படி வகையிடுறது x குறித்து என்பதை நாங்கள் இப்ப பார்க்க போறோம். அப்ப கவனிங்க, y is equal to x to the power x என்றா இதை நாங்க இயல்பா வகையிடுற மாதிரி xஐ முன்னுக்கு போட்டு, அதாவது dy by dx is equals to x into x to the power x minus 1 என எழுத முடியாது. இது தடை செய்யப்பட்டிருக்கு. இப்படி எழுதவே கூடாது. ஏன் இப்படி எழுதக்கூடாதுண்டா, வகையில நாங்க பார்த்த நாங்க இந்த xன்றது ஒரு மாறி, x to the power xன்றது ஒரு சார்பு. அப்ப xக்கு மேலே இருக்கிற இந்த xன்றது மாறி. எப்ப இப்படி எழுதலாம்டா, மேலே இருக்கிற x அடுக்கு மாறிலியா இருந்தா தான் எழுதலாம். ஆனா இங்க என்ன நடந்திருக்குதுண்டா, அதுவும் ஒரு மாறி. ஆகவே இப்படி ஒரு நாளும் எழுதக்கூடாது, இது பிழை. அப்ப எப்படி இந்த கணக்கு செய்யலாம்? அப்ப பாருங்க, y is equals to x to the power x என்றதை நாங்க எப்படி செய்யலாம்டா, இரண்டு பக்கமும் log எடுப்பதன் மூலம், ஈயை அடியாக கொண்ட log எடுப்பதன் மூலம் நாங்க இந்த கணக்கை செய்யலாம். எப்படி என்றா, ஈயை அடியாக கொண்ட லொக்குக்கு தான் பெயர் லொன் என்று, LN என்று சொல்லுவீங்க. அது உண்மையா லொன். ஆகவே LN எடுத்தீங்கண்டா உண்மையா LN என்று சொல்லக்கூடாது, லொன் என்று தான் சொல்ல வேண்டும், அல்லது லொக் என்று சொல்லுங்க. X to the power x, இந்த எக்ஸை முன்னுக்கு போடலாம். ஆகவே this is equals to x into ln x. இப்ப நீங்க வகையிடலாம் இரு பக்கமும். அப்ப இப்ப நீங்க வகையிட்டீங்கண்டா, ஓகே, லொன் எக்ஸை வகையிட்டா 1, லொன் வையை வகையிட்டா 1 over y. கவனிங்க, லொன் வையை வகையிட்டா 1 over y, வையை எக்ஸ் குறித்து வகையிட்டா dy by dx, difference of y over difference of x, அதுதான் dy by dx. That is equals to, இது யூவி பேட்டர்ன், நீங்க படிச்சிருப்பீங்க யூவி பேட்டர்ன். என்ன யூவி பேட்டர்ன்டா, இது தர இதுன்ற வகையீடு சக இது தர இதுன்ற வகையீடு. ஆகவே எக்ஸ் தர lnx இந்த வகையீடு, ln x இந்த வகையீடு என்னண்டா 1 over x சக ln x தர ln x தர x இந்த வகையீடு 1. ஆகவே நாங்கள் வகையிட்டு முடித்து விட்டோம். சரியா? இப்போ நீங்க என்ன செய்யலாம்டா, இதை சுருக்கினா this is equals to 1 plus 1 plus ln x என்று வரும். ஆகவே இறுதி விட dy by dx என்னென்று போடுவீங்கண்டா y into 1 plus ln x என்று போடுவீங்க. இனி yக்கு வேணுமெண்டா x to the power x பிரதியிட்டு கொள்ளலாம். X to the power x பிரதியிட்டு கொள்ளலாம். விளங்குதா? சரி, அப்ப இந்த வகையீடு இப்ப முடிஞ்சிட்டு மீண்டும் இது போன்ற ஒரு சில வித்தியாசமான வகையீடுகளை சந்திக்கிறேன். இதுக்கிடையில உங்களோட சிந்தனைக்கு ஒன்றை விடுறேன். என்னண்டா அது கேள்வி, சிந்தனைக்கு ஒரு கேள்வி, அதை பாருங்க. Y is equals to x to the power x squared. Y is equals to x to the power x squared என்றா இதை நீங்கள் எப்படி வகையிடுறீங்க, வகையிட வேணும், உங்க எப்படி நீங்க வகையிடுவீங்கன்றதை நீங்க சுயமா செய்து பாருங்க. இதுக்கு ஒரு நுட்பமான முறை ஒன்று இருக்குது, அதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதை ஒரு யோசிச்சு பாருங்க. என்ன நுட்பமான முறை என்றா, முதல் நாங்க செய்தமே, முதல் நாங்க என்ன செய்தாங்க, y is equals to x to the power x இருக்குல்ல, அதை நாங்க வகையிட்டோமே, வகையிட்டு ஒரு விடை எடுத்திருக்கிறோம். இந்த விடையில இருந்து இந்த வகையீட்டு, இந்த சார்பின் வகையீடுக்கான விடையை உய்த்தறியலாமான்னு பாருங்க. சரிதானே? அது வரைக்கும் அது அடுத்த கிளிப்பில் வேணுமெண்டா நான் அதை செய்து வர்றேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இந்த விடைபெறுகிறது உங்கள் அன்புக்குரிய என் அருள் சீலன் ஹரிஷன். வணக்கம்.